நம்முடைய இஷ்ட தெய்வம் நமக்கு சில நல்ல விஷயங்களை காண்பிக்கும். ஆனால் அதை அடைவதற்கு தடைக்கற்களையும் கொடுக்கும். அந்த தடைக்கற்கள் எப்படியெல்லாம் வரும் என்று பார்க்கும்போது, நமக்கு கெட்ட நேரம் இருக்கும்போது தடைக்கற்கள் வரும். இங்கே இஷ்ட தெய்வம் என்பது உங்கள் ராசிக்கு வராகியம்மன் வரலாம், சிவன் வரலாம், பெருமாள் வரலாம், நிறைய தெய்வம், முருக தெய்வம், முருகர், துர்க்கையம்மன், மாரியம்மன், இப்படி நிறைய தெய்வங்கள் இருக்குது. அந்த தெய்வங்கள் எப்பொழுதும் நமக்கு ஏதாவது ஒரு நபரின் பெயரை குறிப்பிட்டு உங்கள் வாழ்க்கையில் இந்த நபர் வந்தால் மாற்றம் ஏற்படும் என்று சொல்வார்கள். அல்லது அது நண்பனாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், ஒரு ஃப்ரெண்டாக இருக்கலாம், ஒரு காதலனாக இருக்கலாம், காதலியாக இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். ஆனால் அந்த வாய்ப்பு வந்து திரும்பி எப்போ கொடுப்பாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப வருஷம் ஆகிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா சில விஷயங்கள் பொக்கிஷமாக தெரியும். அந்த பொக்கிஷம் எப்படி தெரியும்? அந் ஒரு நபர் நல்லவனா கெட்டவனா அப்படின்றத அனலைஸ் பண்ணுறது வந்து இங்கே அவங்க இருக்கக்கூடிய இடத்துல போய் விசாரிக்கும் போது தெரியும். ஆனால் இங்கே நிறையா பேர் வந்து ஏதோ ஒரு ஜோ ஜோதிடம்னா என்னென்னு தெரியாத நபர்கள் சொல்லும்போது அதை புரிந்து கொண்டு அது அது அதுதான் உண்மை, அதுதான் தெய்வ வாக்குன்னு நினச்சிக்கிறாங்க. இதில் ஒரே ஒரு சூட்சம் என்னென்னா, ஒருத்தன் நல்லவனா கெட்டவனா பார்த்து அவனுடைய நடத்தையிலே தெரிஞ்சிடும், அவனோட பழக்க வழக்கங்களே தெரிஞ்சிடும், அவன் அவன் பேசக்கூடிய வார்த்தைகளே தெரிஞ்சிடும். கோச்சாரத்தில் புதனும் செவ்வாயும் ஒன்றோடு ஒன்று பின்னப்பட்டு ஒன்று ஒன்று பின்னப்பட்டு எதிர்மறை வலைகள், எதிர்மறை எண்ணத்துக்குள் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள் பெருவாரியான மக்கள். அவர்களுக்கு நல்லதையும் கெட்டதும் தெரியாத சூழ்நிலையை கொடுத்துவிடும். அவர்கள் திரும்பியும் நல்ல விஷயங்களை நல்லதை அனுபவிப்பதற்கு வாய்ப்புகள் என்பது கிடைக்காமல் போகும். அது வந்து இறைவன் வந்து ஒரு தடவை முடிவு பண்ணுவார். ஏன்னா அங்கே செவ்வாய் புதன் ஒன்றோட ஒன்று பின்னப்பட்டிருக்கும் போது கம் மிஸ்கம்யூனிகேஷன் நிறையவே ஏற்படும். ஏன்னா நம்ம பார்த்தது ஒரு நபராக இருக்கும், அங்கே இருக்கிற நபர் வேறு ஒரு நபராக இருக்கும். அங்கே போய் சொன்ன இப்போ தான் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கடைசியில் அந்த நபர் கிடையாது, வேறு ஒரு நபர் இருப்பாங்க. ஏன்னா இது செவ்வாய் புதன் சேர்க்கை. இங்கே வந்து நல்ல விஷயங்களை வந்து கலியுகத்தில் வந்து நல்ல விஷயங்களை வந்து அனு பெற விடாமல் தடு தடை கற்களாக இருந்து விடும். எதிர்மறை மனிதர்கள், எதிர்மறை எண்ணம் கொண்டவர்கள் உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் வலிகள் வேதனையை கொடுப்பதற்கு வருவார்கள். அதில் வந்து நல்லவங்க எப்பயுமே எவ்வளோ எவ்வளோ திட்டினாலும் எவ்வளோ அடித்தாலும் தாங்கிக்கிட்டு கம்முன்னு போயிடுவாங்க. ஆனால் கெட்டவங்க சின்னதாக தொந்தரவு கொடுத்துட்டாலும் கோபம் அதிகமாக வர வச்சிடும். செவ்வாயோட புதன் கூடி நேரடியாக ராகுவின் ராகுவோடைய மூன்றாம் பார்வையில் செவ்வாய் விழும்போது அந்த கோபம், வெறுப்பு, விராக்தி என்பது அதிக அளவில் ஏற்படுத்தும். அது புதனுடைய நிலையும் பார்த்திங்கன்னா புத்தி மனசு எல்லாத்தையும் டபுள் கேம் ஆட வச்சு விட்டுரும். டபுள் டபுள் கேம் ஆடி விட்டாலே நீங்கள் ஏமாற்ற மாட்டீங்க, உங்களை ஏமாற்றுறதுக்கான சூழ்நிலையும் வாய்ப்பையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து விடும். எதிரிகளால் உங்களுக்கு எதிர்மறை எண்ணங்களை வந்து ஏற்படுத்தும். எல் எல்லா நல்லவங்களும் எல் எப்பயுமே நல்லது மட்டும் சொல்ல மாட்டாங்க, எல்லா கெட்டவங்களும் எல் எப்பயுமே கெட்டது மட்டுமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் நல்லவங்க நல்லவங்களையும் நல்ல கெட்டவங்கன்னு சொல்கிறாங்கன்னா அது நம்ம ஜாதகத்துக்கு சுய ஜாதகத்துக்கு கோச்சர ரீதியாக இருக்கிறதுக்கு மைனஸில் இருக்குது, அதனால் ஏற்படுத்தும். சில பேர் வந்து நீச சுக்கிரன் நீச சந்திரனை வந்து தவறான ப பரிகாரமாக சொல்லுவாங்க. ஒரு தாய் ஸ்தானம் கெட்டு போச்சுன்னா தாய் ஸ்தானம் கெட்டு போச்சுன்னா அவங்க உடல் ரீதியாக பலவீனமாகறாங்க, பாதிப்படைஞ்சிருக்காங்க, மன ரீதியாக பாதிப்படைஞ்சிருக்காங்க அப்படின்றது அர்த்தம் இருக்குது. அதே வந்து அவங்க தவறான தப்பானவங்க அப்படின்னு சொல்லும்போது அது ப ப்ரிடிக்ஷன் எடுக்க தெரியாத நிறையா ஜோதிடர்கள் இருப்பாங்க. அந்த எதிர்மறை வலையை வந்து சிக்க வச்சுனே இருக்கும். ஏன்னா இது வந்து கோச்சார ரீதியாக இப்போ இருக்கக்கூடிய நிலை. அப்போ வந்து ஒரு தாய் ஸ்தானம், ஒரு தங்கை ஸ்தானம், ஒரு அண்ணன் ஸ்தானம், ஒரு தந்தை ஸ்தானம், உறவுகள் ஸ்தானம், இது வந்து தன் மனைவி ஸ்தானம், தன் கணவர் ஸ்தானம், இதெல்லாம் வந்து அது வந்து மைனஸில் இருக்க பார்த்து இவங்க இப்படியேப்பட்டவங்க, அவங்க இப்படியேப்பட்டவங்க. ஒருத்தவங்க வந்து மைனஸில் இருக்குன்னா நீசம் ஆயிருக்குன்னா அது வந்து உடல் பலவீனம், உடல் பலவீனமாக இருக்காங்க, சின்ன வயசில் தீ விபத்தில் ஏற்பட்டிருக்குது, சின்ன வயசில் அவங்க பாதிப்படைஞ்சிருக்காங்க அப்படின்றது அர்த்தம். இன்னொரு பக்கம் இதே வந்து ஒருத்தவங்க வந்து ஜாதக ரீதியாக பெரிய ஒரு ஆபத்தில் மாட்ட போகிறாங்கன்னு தெரியும், முன்னாடியே வாகன விபத்தில் அடிபட்டிருக்கும். வாகன விபத்தில் விபத்தில் அடிபடும் போது அவங்க தெளிவடைஞ்சு அந்த அந்த தோஷம் அப்பயே கம்ப்ளீட்டாக நிவர்த்தி ஆகிடும். அவங்க அடுத்த ஒரு விஷயத்தை எதிர்மறை விஷயத்துக்குள்ளே அவங்க போய் மாட்டிக்க மாட்டாங்க. அப்போ வந்து அங்கேயே தோஷம் நிவர்த்தி ஆகிடுது, தெளிவு அடைந்து விடுகிறார்கள், நல்ல விஷயங்களை நோக்கி போக வச்சிடும். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருமண வாழ்க்கை பாதிப்படைஞ்சிருந்தாலும், குழந்தை நிலை பாதிப்படைஞ்சிருந்தாலும், அடுத்தது ஒரு வாழ்க்கை அற்புதமான ஒரு நிலை, அற்புதமான ஒரு சூழ்நிலை, இப்படியெல்லாம் உங்களுக்கு ஏற்படுவதற்கும் உங்களுக்கான வாய்ப்புகளும் பல்வேறு விதமான இன்னல்கள் உங்களுக்கு வந்து தடைக்கற்களாக இருக்குதுன்னா ஃபஸ்ட்டு மனசை வந்து பலப்படுத்திக்கிங்க. தெய்வங்கள் நீங்கள் என் கூட இருக்கீங்க, எல்லா விதத்துலையும் நல்லது நடக்கும், நல்ல விஷயங்கள் ஏற்படும், நல்ல மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்ற அந்த பாசிட்டிவ் வார்த்தைகளை சொல்லி அதை பலப்படுத்த பலப்படுத்த நம் எண்ணங்கள் செயல்கள்லாம் மாறிடும். ஏன்னா இங்கே ஜாதகன்றது அறுபத்தாறு சதவீதம் தான், முப்பத்தி மூணு சதவீதம் நம்ம மனசு தான். அந்த மனசு பலப்படப்பட தான் ஒரு மனிதன் வந்து தெளிவடைகிறான், தூய்மை அடைகிறான், அவனுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. தவறு செய்யாத இங்கே மனிதர்கள் பிறக்க முடியாது. இங்கே நிறைய பேருக்கு அது தெரிய மாட்டேது, தவறு செய்யாமல் ஒரு மனிதன் பிறப்பு எடுக்க முடியாது. இப்போ கோச்சார ரீதியாக உங்கள் ஜாதகத்துக்கு வாழ்க்கை ரீதியாக என்ன இருக்குது? ராகுக்கு களத்திரஸ்தானம், அது மட்டும் இல்லாமல் கேந்திரஸ்தானத்தில் மூன்று முக்குட்டு கிரகங்கள், தேவகுரு அணியில் இருக்கக்கூடிய கிரகங்கள், அசுரகுரு அணியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ஒன்றாக கூடியிருக்கு. இந்த டைமில் வந்து தேவையில்லாத டிப்ரெஷன், இதயம் சம்பந்தமான வலியை கொடுக்கும், மன ரீதியான விரக்தியை ஏற்படுத்தும். சில சமிஞ்சைகள் உங்களுக்கு காமிச்சு காமிக்கும், உங்கள் வாழ்க்கையே மொத்த வாழ்க்கையை மாற்ற போகிறது இதுதான். ஆனால் அதை மீறி நாலு பேர் சொல்கிறாங்கன்றதை மட்டும் நம்பி அதில் போய் மாட்டிக்க வச்சிரும்.
எங்க இங்கே உண்மை அப்படின்றது என்ன, பொய் அப்படின்றது என்னன்றது தெரியாது. கெட்ட நேரம் இருக்கும்போது தான் நல்லவங்களை நம்ம இழப்போம். நல்ல நேரம் இருக்கும்போது வருவாங்க நல்லவங்க. அதே திருப்பி கெட்ட நேரம் வரும். அந்த கெட்ட நேரத்தில் தான் நல்லவங்களை மிஸ் பண்ணிடக்கூடாது. நல்லவங்கன்னா என்ன, பணம் கொடுத்து உதவி பண்ணுவாங்க அப்படிலாம் கிடையாதுங்க. உண்மையாக உயிரையே உயிரையே இந்த எனக்கு கடவுளே, இந்த பொண்ணுக்காக என் என் உயிரே எடுத்துக்கோ, இந்த பையனுக்காக என் உயிரே எடுத்துக்கோ, என் அண்ணனுக்காக என் உயிரே எடுத்துக்கோன்னு ஒரு உறவு, அது நண்பர்களாகலாம் உறவு, அது அந்த உச்சபட்ச ஒரு வேண்டுதலை வந்து வைக்கிறது வந்து எல்லாரும் வச்சிட முடியாது. உயர்ந்த மனசு உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள் மட்டுமே செய்வார்கள். அப்படியேப்பட்டவர்களை நீங்கள் மிஸ் பண்ணணும்னு விதி இருந்ததுன்னா அது மிஸ் பண்ணி தான் ஆகணும். அந்த விதியை யாராலையும் மாற்ற முடியாது. அது எழுதப்பட்ட ரூல். அதை புரிந்து கொள்ளுங்கள். ஒருபொழுதும் எதிர்மறை மனிதர்களிடம் சிக்கிக்கொண்டு அவர்கள் சொல்லும் வாக்குகளை வார்த்தைகளை தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். நல்ல எண்ணம் படைத்தவர்களும் நல்ல மனிதர்களும் நீங்கள் வந்து நோகடிச்சிடக்கூடாது, கஷ்டப்படுத்திடக்கூடாது. ஆனால் கஷ்டப்படுத்தலாம் அவங்க சாபம்லாம் விடமாட்டுறது விட போகிறது கிடையாது. நல்லாயிருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே செவ்வாயும் புதனும் பார்த்தீங்கன்னா நல்ல உள்ளம் படைத்தவர்கள் எப்போதும் செவ்வாய் புதன் சேர்ந்துருக்கும். ஏன்னா எக்ஸ்ட்ரீம் டிப்ரெஷனை போகிறது இந்த அமைப்பு தான். கோச்சார ரீதியாக சுய ஜாதகத்தில் இப்போ கோச்சாரத்தில் கூடியிருக்கு. மகரம் மகரம் தனுசில் இருந்தாலும் மூணு டிகிரியில் கூடியிருக்கு. ராகுவோடைய பார்வை புதன் மேலே விழும். அப்போ வந்து இங்கே மனசை மாற்றி விட்டுரும். ஆட்டோமேட்டிக்காக மனசை மாற்றி விட்டுரும், புத்தியை மாற்றி விட்டுரும், தப்பான முடிவை எடுக்க வைக்கும். நல்ல முடிவு எடுக்க விடாது, நல்ல முடிவு எடுக்க விடாது. என்ன பண்ணாலும் அந்த சொன்ன நாலு பேர் சொல்கிறது தான் மைண்டில் நிற்கும். ஏன்னா எந்த நேரத்தையும் மனசை மாறக்கூடிய அமைப்பு தனக்கு தன்னுடைய மனநிலை தான் அப்படின்ற ஒரு அந்த மனநிலைக்குள்ளே போகும்போது பூர்வ புண்ணியஸ்தானம், முன்னோர்கள் ஸ்தானம் இதெல்லாம் பாதிப்படைஞ்சிருக்கும். அப்போ வந்து எதிர்மறை மனிதர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து தான் ரொம்ப பிடிக்கும். இங்கே ஜோதிடர்கள் வந்து எல்லாரும் வந்து தப்பாக ப்ரிடிக்ஷன் பண்ணிகிட்ருக்கிறதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா நேரம் டைம் சரியில்லை. ராகு வந்து பதினொன்றாம் பார்வையில் புதனை பார்த்துட்டு இருக்கிறார். புத்தி எல்லாத்தையும் கெடுத்து விட்டுரும். கரெக்டான ப்ரிடிக்ஷன் எடுக்கக்கூடாது. மிக சிறந்த ஜோசியர்கிட்ட போய் கேட்டு பாருங்கள். புதன் பதினொன்றாம் பார்வையில் சாரி ராகு பதினொன்றாம் பார்வையில் புதனை பார்த்தால் பலனை சொல்லக்கூடாது, தப்பான பலனை தான் சொல்ல வைக்கும். கரெக்டான பலனை சொல்லக்கூடாது. நல்ல அஸ்ட்ராலஜிட்டு என்னங்க, ராகு வந்து பதினொன்றாம் பார்வையில் புதனை பார்த்தா ஜோதிடர்களை வந்து பலன் சொல்ல மழு மழு மழுங்கடிச்சிட்டோம்னு சொல்கிறாங்களே உண்மையாக. ஏன்னா இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய யோக வாழ்க்கை, நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கைக்குள்ளே போகும்போது இந்த மாதிரி தடைகற்களும் வரும்.
இது ரொம்ப முக்கியம். நிம்மதி, சந்தோஷம் இவை அனைத்தும் உங்களுக்கு வேண்டும் என்றால் நீங்கள் தொடர்ச்சியாக வாராகி அம்மனை வழிபடுங்கள். ஆனால் ஒருபோதும் வேண்டாதீங்க. வாராகி அம்மன் நீங்கள் இருக்கீங்க, நல்லதே நடக்கும், அவ்வளோதான். நமக்கு சில சமிக்ஞை வரும், அந்த சமிக்ஞையை மிஸ் பண்ணிடாதீங்க. ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், பார்த்துட்டு ஃபோனில் சொல்கிறேன்.